NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது 2025ஆம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2025 ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவு செய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி 18க்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா 11ஆம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மீன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? இந்த ஆனி மாதம் முதலாவது நல்ல முன்னேற்றம் இருக்குமா? இந்த ஆனி மாதம் முதலாவது ஒரு நல்ல விதமான செயல்பாடுகள் ஏற்படுமா? என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மீன ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையும் மாதமே ஆனி மாதம். சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ள நுழையிறாரோ அந்தந்த மாதங்கள் கரெக்டாக மாத துவக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதங்கள் பிறக்கும். அப்போ மிதுன ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைஞ்சனே இப்போ ஆனி பிறந்துருச்சு. மிதுன ராசிக்குள்ள ஏற்கனவே குரு பகவான் இருக்கார், புதன் பகவானும் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான், உங்களுடைய ராசியில் சனி பகவான், ராசிக்கு 2ஆம் வீட்டில் சுக்கிரன். இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவான் மட்டுமே இடம் விட்டு இடம் மாறுறாங்க. மீதி எல்லா கிரகங்களுமே அதே இடத்துல அப்படியே அமர்ந்திருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அதாவது பல நபர்கள் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படியே அப்சர்வ் பண்ணி அவங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ எப்படா நம்ம வெற்றி பெறுவோம், நம்மளுடைய முழு திறமையை எப்போ வெளியே கொண்டு வர முடியும்? கடலுக்குள் இருக்கும்பொழுது நீந்திக்கிட்டு இருந்தோமே, தரைக்குள்ளே வந்தோடனே துள்ளி குதிக்க வேண்டிய சூழ்நிலை, தண்ணி இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோமேங்கிற மாதிரி நம்மளுடைய முழு திறமையும் நம்மகிட்ட காப்பி பண்ணி வாங்கிட்டு போயிட்டு நம்மளை துள்ள வச்சிட்டாங்களே அப்படின்னு ஏக்கமும் கவலையும் உடன் இருக்கின்ற அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமே. உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. ஒரு புதிய முயற்சிகள் எடுப்பீங்க, புதிய தொழில் துவங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள் உங்கள் மீது அக்கறை செலுத்துவாங்க. உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசுவாங்க. இனிமேல் நான் வந்து அந்த தப்பை செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. அதாவது உங்களை காயப்படுத்தின சக ஊழியர்கள் உறுதியாக உங்களிடம் வந்து அந்த தவறு செய்ய மாட்டேன், உணர்ந்துட்டேன், அவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த கிரக நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதை வியாபாரமாக செஞ்சாலும் சரி, அதாவது அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களை தவிர்த்து நேர்மையான முறையில் எந்த வியாபாரங்கள் செஞ்சாலும் வியாபாரத்தில் வெற்றி உண்டு. உயர் பதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மீனராசி நேயர்களில் யாரெல்லாம் சினிமா துறையில் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்களோ, உயர்ந்த நிலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ, உறுதியாக வெற்றி உண்டு. ஏன்னா சுக்கிர பகவானை உச்சம் பெற்ற ராசி தான் மீன ராசி. அப்போ சினிமா துறையில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னா யாருக்கு கிடைக்க போகுது? உறுதியாக கோச்சார கிரகங்கள் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ கேமராமேன் இருக்கட்டும், அல்லது சினி ஃபீல்டில், சின்ன திரையில், யூடியூப் சேனலில் எதில் பேசினாலும் சரி, எதில் தன்னுடைய முழு திறமையும் வெளி கொண்டு வர முடியும் என்ற எண்ணத்தில் செயல்படுகின்ற அன்பார்ந்த மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போது. உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து அத்தனை பேருமே மெய்சிலிருக்கக்கூடிய ஆற்றல்கள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. அதேபோல் மீனராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நிறைய விட்டு கொடுத்து போகிற அளவுக்கு சூழ்நிலை வராது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் ரொம்ப நல்லது. அதேபோல் மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் வண்டி வாகனங்களில் போகிறீங்களோ கொஞ்சம் கவனமாக போங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் முற்றிலும் தவிர்த்து விடுங்க. இந்த மாதம் வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். புதிய வீடு மனை மாற்றத்துக்குரிய விஷயங்கள் செய்ய வேண்டாம். ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் எப்படியாவது சமாளித்து பாருங்கள். ஒன்று ஆடி 18க்கு அப்புறம் பண்ணுங்கள், ஆடி 18ல் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஆவணி மாதம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரதுனால உங்களுடைய செயல்பாடில் பொருளாதார விஷயங்களை மட்டும் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுது என்பது நிதர்சனமான உண்மை.